ஆட்டம் போடு வேட்டம் போடு சந்தோஷமே சரிகமப. இது GOLDEN PERFORMANCE.
இது கோல்டன் PERFORMANCE.
சென்ற வாரம் இந்திரஜித்துடைய பாடல் என்னவாக இருந்தது?
சாமி வருது வழிய விடுங்கடா, புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்டு வெடிங்க.
இந்திரஜித் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வந்து வாங்கினாரா? என்ன நிலைமையில எங்களுடைய மலையக இளவரசன் வந்து என்ன நிலைமையில இப்ப இருக்கிறாரு என்றது மட்டும் இல்லாம எங்களுடைய இலங்கையில அடுத்த போட்டியாளர் எங்களுடைய வத்தளையை சேர்ந்த விஜயலோசன்.
ஜல்லிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே.
உண்மையிலேயே வந்து இரண்டு பேரும் வேற லெவல்ல பாடல்கள் வந்து தெரிவு செய்து படிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அதிக கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ்களையும் வந்து தொடர்ந்து வாங்கி கொண்டே இருக்கிறாங்க. இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மிகவும் ஒரு சிறப்பான ஒரு வாரமாக இருந்தது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு வாரங்களையும் வந்து காதல் வாரம், ஒவ்வொரு வாரங்களை வந்து அழகான பாடல்கள், ஒரு அழகான சுற்றுகள் வந்து போட்டியாளர்கள் வந்து படிச்சு கொண்டே இருக்கிறாங்க. ஆனா இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மிகவும் ஒரு பக்தி பூர்வமா இருந்தது. பார்க்கின்ற போது அவ்வளவு ஒரு அமைதியான ஒரு உணர்வு பூர்வமான ஒரு பக்தி பூர்வமாக இருந்தது. பக்தி பாடல்கள் சுற்றுலா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய போட்டியாளர்கள் எல்லாருமே வந்து ஒவ்வொரு பாடல்களாக ஒரு விநாயகர் பாடலோ, ஒரு முருகன் பாடலோ, ஒரு ஐயப்பன் பாடலோன்னு சொல்லி ஒவ்வொரு பாடல்களை வந்து தெரிவு செய்து படிக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து இந்த வாரங்களுடைய இந்திரஜித்தாக இருக்கட்டும், விஜயலோசனாக இருக்கட்டும், இரண்டு பேருமே வந்து கோல்டன் பெர்ஃபார்மன்ஸை வந்து வாங்கியிருந்தாங்கன்றதை வந்து இதுல தெரிவிச்சுக் கொள்றேன். அது மட்டும் இல்லாம தமிழகத்தை சேர்ந்தவங்களுடைய வீரபாண்டியாக இருக்கட்டும், சௌமியாக இருக்கட்டும், அனைத்து போட்டியாளர்களுமே வந்து அவ்வளவு அழகாக வந்து படிக்கிறாங்கன்னு சொல்லணும். எல்லாருமே வந்து கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வந்து வாங்குறாங்க. ஆனா அடுத்த வாரம் எலிமினேஷன் ரவுண்ட்ல வந்து நடுவர்களுக்கு தான் வந்து மிகவும் ஒரு கடினமான ஒரு யாரை வெளியேற்றுறது தெரியாத ஒரு செலக்ட் பண்ற அளவுக்கு அவ்வளவு கஷ்டமாக இருக்க போகணும்னு சொல்லுவேன். ஏன்னா எல்லாருமே படிக்கின்ற எல்லாருமே வந்து கோல்டன் பெர்ஃபார்மன்ஸை வந்து வாங்கக்கூடியதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
இது GOLDEN PERFORMANCE.
சென்ற வாரம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பக்தி பாட சுற்றுலா முதலாவதா படிச்சது எங்களுடைய இந்திரஜித் தான். அவர் வந்து மற்ற சக போட்டியாளரோட சேர்ந்து வந்து இந்த பிள்ளையார் பாட்டு படிச்சிருந்தார். அதாவது முதலாவது பாட்டு சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா என்ற ஒரு பிள்ளையாரோட பாடலோட ரெண்டு பேரும் வந்து சோடி போட்டு போட்டி போட்டு வேற லெவலில் வந்து படிச்சிருந்தாங்க.
கணபதிம் திம் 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 கணபதிம் திம் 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 கணபதிம் கணபதிம் கணபதி.
இந்த பாடல்ல வந்து இந்திரஜித்துக்கும் அவர்களுக்கும் அந்த சக போட்டியாளர்களுக்கும் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வந்து வழங்கப்பட்டது. நல்ல நடுவர்களால் வந்து நல்ல கொமெண்ட்டுகளும் வந்து கொடுக்கப்பட்டது.
Indrajith and Saran, oh my God, என்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸ், என்ன ஒரு ஸ்டார்ட் இந்த ஒரு.
Sir, thank you, thank you so much.
சென்ற வாரம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வந்து நன்றாக படித்து கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வந்து வாங்குறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பல்லக்கில் வந்து இரண்டு பேரையும் அவங்கள இருத்தி பல்லக்கில் தூக்கி அவங்களுக்கு சொல்ல பல்லக்கில் தூக்கி ஆடுவது போன்று காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவர்களுக்கு பல்லக்கிளியை வச்சு அந்த GOLDEN PORPOMENCE பாடலையும் வந்து படிக்கிறத வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
ஒரு சூடமேத்தி சூற காய போட்டு உடங்கடா கணபதி திங் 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 கணபதி.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சொன்னா அங்க வத்தலை விஜயலோசன் வந்து வேற அவரும் வந்து வேற லெவலில் படிச்சு கொண்டிருக்கிறாரு. அவரும் தொடர்ந்து கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ்களை வந்து பெற்றிருக்கிறாரு. விஜயலோசன் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஐயப்பனுடைய பாடலை வந்து படிச்சிருந்தாரு. உண்மையிலேயே ஒரு அழகான ஒரு பாடல், அவ்வளவு பக்தி பூர்வமா உணர்வு பூர்வமா இருந்தது. பாடி முடிய ஐயப்பன் வந்து ஒரு ஒருவருக்கு வந்து ஐயப்பனை போன்றே வந்து வெளிக்கெடுத்தி அவர் வந்து பாட்டு படித்து முடிய ஐயப்பனை எழுந்து வார குழந்தை ஐயப்பன் எழுந்து வருவது போன்று வந்து செய்திருந்தாங்க. அவ்வளவு உணர்வு பூர்வமா இருந்தது.
சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா.
எனக்கு பார்க்கின்ற போது ஒரு மெய் சிலுக்கின்ற நடுவர்களுக்கும் சரி பார்க்கின்ற எங்களுக்கும் சரி உண்மையிலே மெய் செலுத்தது. ஏன்டா இரண்டு முறைகள் வந்து நானே சபரிமலைக்கு போயிருக்கிறேன். ஒருக்கா பெரிய பாதை, ஒருக்கா சின்ன பாதை போயிருக்கேன். அப்ப விஜயலோசன் வந்து அந்த பாடலை படிச்சு முடிய எனக்கு வந்து அவ்வளவு தூரம் ஒரு புல்லரிக்கின்ற ஒரு விஷயமா வந்து பார்த்தேன். அதுலயும் வந்து அந்த ஐயப்பனுடைய ஐயப்பனை வந்து அலங்கரிச்ச முறை, அந்த பையனுக்கு வந்து ஐயப்பனை அலங்கரிச்ச முறையும் வந்து அவ்வளவு மெய் சிலுக்கு பார்க்கின்ற போது மெய் சிலுக்கின்ற அளவுக்கு வந்து இருந்ததுன்னு நான் சொல்லுவேன்.
ஒரு தடவை பத்தவே பத்தாதுங்க, எல்லாரும் சேர்ந்த மாதிரி சுவாமியே.
இருமுடி தாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோம் என்ற அந்த அழகான ஐயப்பனுடைய பாடலை வந்து அவ்வளவு அட்டகாசமா படிச்சாரு. அவருக்கும் வந்து கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வந்து வழங்கப்பட்டது.
இருமுடிதாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோ.
உண்மையிலே வந்து பார்க்கின்ற போது எங்களுடைய விஜயலோசனாக இருக்கட்டும், எங்களுடைய மலையக இளவரசன் இந்திரஜித்தாக இருக்கட்டும், வருகின்ற வாரங்கள்ல தொடர்ச்சியாக கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வந்து பெற்றதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. தகவல் கொஞ்சம் லேட்டாக சொல்லியிருந்தாலும் ஆனால் தகவலை வந்து கிளீனாக என்னென்ன விஷயங்கள் நடந்ததுன்னு சொல்லி இடைக்கிடைக்க வந்து நான் அதில் காட்சிப்படுத்துகிறேன். முழுமையாக காட்சிப்படுத்த முடியாட்டியும் இடைக்கிடைக்க சின்ன சின்ன கட்டங்களாக வந்து காட்சிப்படுத்துறேன். பாருங்க, அவ்வளோ அழகா இருந்தது. அடுத்ததை நான் எனக்கு இன்னும் பிடிச்சு கொண்டது வந்து சௌமியாவுடைய பாடல். அவ்வளவும் அவங்களும் வந்து ஒரு பக்தி பாடலை வந்து படிச்சிருந்தாங்க.
அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அவ்வளோ அட்டகாசமா இருந்ததுங்க, வேற லெவல்ல. அதாவது கெஸ்டாக வந்திருந்த அவங்க பக்தி பாடல்கள் படிக்கக்கூடிய அந்த பாடகர்களை எழும் எழுந்து வந்து அவரை வந்து வாழ்த்தினதை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்க இடி முழங்குது கருப்பசாமி.
அவ்வளவு அவங்களும் பாடகர்களும் சேர்ந்து பாடல்கள் எல்லாமே வந்து படிச்சிருந்தாங்க. அவ்வளவு அட்டகாசமா இருந்தது. உண்மையிலேயே பார்க்கின்ற போது அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. அதுலேயும் குறிப்பா எங்களுடைய இலங்கையை சேர்ந்த இப்போ சுவிஸில் இருக்கிற சாரங்க அவர்கள் சென்ற வாரம் வந்து எலிமினேட் ஆகியிருந்தாங்க. உண்மையிலே அதுவும் வந்து ஒரு பார்க்கவே ஒரு கவலையா இருந்தது. எங்களுடைய ஒரு பிள்ளை இப்போ சுவிஸ்லேருந்து வந்து இப்போ இந்தியாவில் படிக்கிறாங்கன்ற போது உண்மையில சந்தோஷமா இருந்தது. ஆனால் அவங்க வந்து இப்போ வெளியேறினதும் வந்து ஒரு கவலையான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஆனாலும் எங்களுடைய பிள்ளைகள் இப்போ ரெண்டு பேர் வந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எங்களுடைய முழு சப்போர்ட்டை கொடுப்போம், அவங்களுக்கு எங்களுடைய ஆதரவை கொடுப்போம், எங்களுடைய லவ்வை கொடுப்போம். அவங்க இன்னும் தொடர்ந்து நன்றாக படித்து அடுத்தடுத்த வாரங்களில் வந்து தொடர்ந்து GOLDEN PORPOMENCE வாங்கணும்.
கணபதி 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 திங் திங் திங். ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடு.
அது மட்டும் இல்லாம இறுதி வரைக்கும் போட்டி வரைக்கும் இறுதி போட்டி வரைக்கும் பயணிக்கணும் என்று சொல்லி இந்த இடத்துல வந்து கேட்டுக்கொள்றேன். அடுத்த வாரம் என்னென்ன பாடல்களாக இருக்கும், என்னென்ன விஷயங்கள்ன்றதை வந்து உங்களுக்கு நான் உடனே தாரேன். யாராவது சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் நான் போடுற காணொலி எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ல வரும். என்னோட காணொலியை சந்திக்கிறேன். See you, bye bye, tata.
உன் பேரு?
விஜயலோசன்.
ரொம்ப சந்தோஷம். அதாவது இந்த பாட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி சொன்னா, நான் எவ்வளோ பாட்டு பாடியிருந்தாலும் இந்த பாட்டுக்கு எங்க ஃபேமிலிக்கு ஐயப்பன் போட்ட பிச்சைன்னு சொல்லலாம்.